Ajith ஃபேனா இல்லாம ஒரு ஜெனரல் ஆடியன்ஸா
எல்லாருமே ஒரு வாட்டி தான் பார்க்கலாம். Thank you.
One time.
இத்தனை வருஷம் வெயிட் பண்ணதுக்கு இந்த படம் ஒர்த்தா ப்ரோ?
இல்லை ப்ரோ, இல்லை
இல்லை.
ஃபர்ஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது, எங்கே போகுதுன்னு தெரியாது.
இப்போ த்ரிஷாக்காக அஜித்துக்காக பார்க்கலாம், ஆனால் கதையே இல்லை ப்ரோ படத்தில்.
டான்ஸு, சாங்கு, நல்லா காமெடி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் தான் ஆகும். அந்த மாதிரி ஃபேன்ஸுக்கெலாம் பிடிக்காது. ஆனால் ஒரு நல்ல மேக்கிங், நல்ல படம், நல்ல சஸ்பென்ஸ் இல்லை.
சுமார் தான் ப்ரோ.
கிரிஞ்சுங்க, ரொம்ப கிரிஞ்சு. நல்லாவே இல்லை ப்ரோ.
நல்லா இல்லையா? ஏன் அப்படி சொல்றீங்க?
நல்லா இல்லை ப்ரோ, நல்லா இல்லை. படம் நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்து வந்தோம்.
நெகட்டிவாக பார்க்குறீங்க படத்தை?
படமே நெகட்டிவ் தான் ப்ரோ, எதுவுமே நல்லா இல்லை. என்ன சொல்கிறது,
கதை அந்த அளவுக்கு இல்லைன்றீங்களா?
கதை இருக்குது, ஆனால் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்குது. எல்லாமே ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாமே நல்லா இல்லை. நல்லா இருந்திருக்கலாமோன்னு தோணுது.
எத்தனை மார்க் கொடுப்பீங்க 10க்கு?
10க்கு ஒரு 5 கொடுப்பேன்.
5 தான் கொடுப்பீங்க. நிறைய பேர் நல்லா இருக்குன்றாங்க.
இல்லை ப்ரோ, எனக்கு பிடிக்கல, பர்சனலாக எனக்கு பிடிக்கல.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இல்லை ப்ரோ.
நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
மேம், படம் எப்படி இருக்கு?
இவங்களே கேளுங்க, சொல்லுவோம்.
ஒரு நிமிஷம். எப்படி மேம் இருக்கு?
நல்லா நல்லா இருந்துச்சு.
எத்தனை முறை பார்க்கலாம்?
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஒரு வாட்டி. 10 மதிப்பெண்க்கு இவ்வளோ கொடுக்கலாம், எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு 7. இன்னும் நாங்கள் எல்லாம் தீவிரமான தலை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வா வாங்க எல்லாம் வா மது வா.
ஒரு 10 மதிப்பெண்க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு 7 8 கொடுக்கலாம்.
நீங்க?
சேம். அவ்வளோ.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
தலையை பார்த்ததே பிடிச்சது.
சரி, ஒரே விஷயம், ஒரு அஜித் ஃபேனா இல்லாம ஒரு ஜெனரல் ஆடியன்ஸா
எல்லாருமே ஒரு வாட்டி தான் பார்க்கலாம். Thank you.
யாரும்
One time, one time 6 கொடுப்பேன் ரேட்டிங்.
எப்படி தானே இருக்கு? எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா தான் ப்ரோ இருக்குது. ஏன்னா எல்லா இந்த மாஸ் எலிமெண்ட்ஸ்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. அப்படியே பொறுமையாக படம் பிக்கப் ஆகும், ஒரு த்ரில்லர் மாதிரி போகும். அப்புறமா தான் செகண்ட் ஹாஃபில் தான் ஓரளவுக்கு மாஸ்லாம் வரும். அதுவும் ரொம்ப நம்ம நார்மல் அஜித் படம் மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக உட்காந்து பொறுமையாக த்ரில்லர் படம் பார்க்குற மாதிரி பார்க்கணும்.
இப்போ ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, ரிவ்யூ பார்த்துட்டு படம் நல்லா இருந்தா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசு வேஸ்ட் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? வந்து பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். இது நான் இல்லை இது இந்த மாதிரி படம் தமிழில் வந்து கம்மி தான். இந்த ஹாலிவுட் ஸ்டைலில் நம்ம ஹாலிவுட் படம் எப்படி ஒரு ஃபஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது, எங்கே போகுதுன்னு தெரியாது. நம்ம த்ரில்லிங்காக போவோம், என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கும். ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு சஸ்பென்ஸ் ரிவீல் ஆகும். அதை பொறுத்து அப்படியே செகண்ட் ஹாஃப் போவோம். அப்படியே போயிட்டு கிளைமேக்ஸ் வந்து கிளைமேக்ஸ் நார்மல் தமிழ் படம் மாதிரி இருக்கும். அதுதான். மற்றபடி நார்மல் அஜித் படம் மாதிரி ஓப்பனிங் சாங்கு, ஓப்பனிங் ஃபைட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் தான் ஃபைட்டே வருது. ஃபஸ்ட் ஹாஃபில் ஃபைட்டே கிடையாது. அதற்குமே உங்களுக்கு வந்து த்ரில்லிங்காக போகும். நல்லா தான் இருக்கு. ஆனால்
ஒரு 10க்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
10க்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், ஒரு 7 கொடுக்கலாம்.
7.
மற்றபடி டெக்னிக்கலாக படம் சூப்பராக இருக்குது, குவாலிட்டி சரி, மியூசிக்கும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம்னு தோணுது.
Thank you.
Thank you.
Story wise நீட்டாக கண்டென்ட் வைஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்.
நீங்க அஜித் ஃபேனா?
நான் தலை ஃபேன் தான்.
ஒரு தலை ஃபேனா இல்லாம ஜென்ரலா ஒரு ஆடியன்ஸ்னு வச்சுக்கோங்க.
அதுதான் சொல்கிறேன், ஜென்ரல் ஆடியன்ஸாக ஸ்டோரி பேஸ் பண்ணி கண்டென்ட் வைஸ் எனக்கு கண்டென்ட் தான் தேவை, மாஸ் சீன்ஸு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எனக்கு தேவையில்ல அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம், ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம். ஃபேன்ஸுக்கும் அந்த ஃபேன் மூமெண்ட்ஸ் மட்டும்தான் இல்லை, என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி அந்த மூமெண்ட்ஸ் இல்லை, மற்றபடி எல்லாம் நீட்டாக எடுத்திருக்காங்க. ஸ்டோரி வைஸ் எல்லாம் எந்த இடத்துலையும் லேக் இல்லை, எங்கேயும் போர் அடிக்கல. அடுத்து என்ன ஆகும் அந்த ஒரு த்ரில் இருந்துகிட்டே தான் இருந்தது படம் ஃபுல்லாக.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லயே ஒரு சிலர் இருப்பாங்க, மாசத்துல ஒரு படத்துக்கு நல்ல படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த படத்துக்கு வந்து
கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக வரலாம். அவங்க கொடுக்குற அந்த 200 ரூபாய்க்கு படம் ஒர்த்தாக இருக்கும், கண்டிப்பாக டெஃபினட்டாக ஒர்த்தாக இருக்கும், கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும்.
ஒர்த்தா இருக்கும்,
அனிருத்தோட மியூசிக் சொல்லி ஆகணும். அவர் எந்தெந்த இடத்துல எலிவேட் பண்ணுமோ தேவையான இடத்துல மியூசிக் அந்த அந்த இடத்துல போட்டு கரெக்டாக எலிவேட் பண்ணி படத்தை கொண்டு போயிருக்காரு.
இப்போ ஆடியன்ஸ் வந்து எதை எதிர்பார்த்து இந்த படத்துக்கு வரலாம்?
அதுதான் ஒரு நல்ல கதையுள்ள படமாக பார்க்கணும். கமர்ஷியலாக அந்த டான்ஸு பாட்டு குத்து அந்த மாதிரி இல்லாமல் நீட்டாக எனக்கு கதை வந்து கரெக்டாக இருக்கணும், நீட்டாக ஆரம்பித்து நீட்டாக முடிக்கணும். அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்க, கதையை எதிர்பார்த்து படம் பார்க்குறவங்களுக்கு இந்த படம்.
10க்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
10க்கு அஜித் ஃபேனா இல்லாமல் தான் சொல்கிறேன், 10க்கு வந்து 8 கொடுப்பேன் நான்.
அஜித் ஃபேனா இல்லாம? 8
8 கொடுப்பேங்க, தாராளமாக 8 கொடுப்பேன். ஏன்னா எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு படத்தில். மியூசிக்கு, ஸ்க்ரீன் ப்ளே, ஸ்டோரி எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் 2.5 மணி நேரம் ஒர்த்தாக இருக்கு.
அஜித்
இத்தனை வருஷம் வெயிட் பண்ணதுக்கு இந்த படம் ஒர்த்தா ப்ரோ?
இல்லை ப்ரோ, இல்லை
இல்லை, ஒர்த் இல்லை. ஒர்த் இல்லைன்னு சொல்றது காரணம்?
காரணம் அதான் தெரியல ப்ரோ.
டிசப்பாயிண்ட் பண்ணி
விஜய் ஃபேனா நீங்க?
இல்லை ப்ரோ, நான்லாம் யார் ஃபேனும் இல்லை ப்ரோ. நான் தூங்கிட்டேன் ப்ரோ படத்தில் உண்மையிலே.
தூங்கிட்டீங்க. ஒரு 10க்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
தெரியல ப்ரோ, 5 கொடுக்கலாம் ப்ரோ.
5. ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்களே, இந்த படத்துக்கு போகலாமா வேணாமா, ரிவ்யூ பார்த்து போகலாம், நல்ல படமாக இருந்தால் போகலான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரிவ்யூ பார்த்துட்டு ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ.
இல்லை ப்ரோ, எந்த இடத்துல உன்னை நீங்கள் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனீங்க? எதனால டிசப்பாயிண்ட் ஆனீங்க?
இல்லை ப்ரோ, கடைசி வரைக்கும் தேடுறாரு த்ரிஷாவை, ஆனால் எங்களுக்கே புரியல, தேடிட்டே இருக்காங்க கடைசி வரைக்குமே.
பார்ட் 2 ஏதாவது
பார்ட் 2 வரை பார்ட் 1 பார்க்க முடியல. பார்ட்
ஓகே
மச்சான், படம் எப்படி இருந்ததுடா?
ப்ரோ
15,000 ரூபா பட்டாசு வேஸ்ட்டுங்க
ப்ரோ. 15,000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினோம் ப்ரோ. ஒரு மணிலேருந்து தேட்டர் வாசலில் தான் இருந்தோம். அந்த அளவுக்கு தெரில ப்ரோ படம். ஆனால் நாங்களும் தலை ஃபேன் தான், அவனும் தலை ஃபேன் தான். ஆனால் தெரில ப்ரோ, 2 வருஷமாக வெயிட் பண்ணி ஒர்த்து இல்லைன்னு சொல்ல முடியாது ப்ரோ. த்ரிஷாக்காக அஜித்துக்காக பார்க்கலாம், ஆனால் கதையே இல்லை ப்ரோ படத்தில். கடைசியாக என்ன சொல்ல வராங்கன்னே புரியல.
படம் சூப்பராக இருக்குண்ணா. அஜித் ரசிகருக்கு ஒரு சூப்பரான விருந்துண்ணா. சூப்பராக இருக்குது. மகிழ் திருமேனி நல்லா எடுத்திருக்காரு. சூப்பராக இருக்கு படம்.
படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்?
அவர் விடாமுயற்சி, படம் டைட்டில் மாதிரி அவர் விடாமுயற்சியாக அது கடைசி வரைக்கும் த்ரிஷாக்காக, அவங்க ஒய்ஃபுக்காக நல்லா இது பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டருக்காக நல்லா பண்ணியிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஒரு அஜித் ஃபேனா இல்லாம ஜென்ரல் ஆடியன்ஸா பொதுவா எல்லாரும் வந்து பார்க்கலாம்னு நினைப்பாங்க, நல்லா இருந்தா போகலாம்னு நினைப்பாங்க. அப்படி இருக்க ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்லுவீங்க? வந்து பார்க்கலாமா, இல்ல நீங்க பணத்தை வச்சுட்டு இருக்க ஒரு நல்ல படத்துக்கு போய் பாருங்க அப்படின்னு?
அப்படிலாம் சொல்ல முடியாது. அஜித் ரசிகராக இல்லாமல் ஒரு விஜய் ரசிகராகவோ பிற எல்லாரும் வேறு செலிப்ரிட்டி வேறு ஆக்டரோட ரசிகராக இருந்தாலுமே வந்து படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆமாம், ஒரு நியூட்ரலான படம் ப்ரோ.
குடும்பத்தோட வந்து குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். எந்த ஒரு அண்டர் ரேட்டடில் எதுவுமே இல்லை. குடும்பத்தோட வந்து பாருங்கள், நல்லா இருக்குது படம்.
நன்றி.
Thank you.
ஒரு 10க்கு இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
என்னோட பர்சனல் மார்க் வந்து 8.5 கொடுக்கலாண்ணா. ஃபேன் மூமெண்ட்ஸ் எதுவும் கிடையாதுண்ணா. ஃபேன்ஸ் அது ஃபேன்ஸ் படம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. முன்னாடியே மகிழ் திருமேனி சார் சொல்லியிருந்தாங்க. அஜித் படம் அப்படின்றத விட இது ஒரு நல்ல கமர்ஷியல் மூவி, நல்ல ஹாலிவுட் மேக்கிங் மட்டுமே முழுசாக இது பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ ரொம்பவே நேச்சுரலாகவும் இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு படம். எனக்கு பர்சனலாக நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு.
இப்போ அஜித் படம் விஜய் படம்னாலே ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இது வந்து சினிமா, அவங்களுக்கு சினிமா பிடிக்கும், நல்ல படம் பார்ப்பாங்கன்னா எல்லாருக்குமே சஸ்பென்ஸ் இல்லை, எல்லாருக்கும் பார்க்குற எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ சில ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து எங்களுக்கு சும்மா டான்ஸு சாங்கு நல்லா காமெடி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் தான் ஆகும். அந்த மாதிரி ஃபேன்ஸுக்கெலாம் பிடிக்காது. ஆனால் ஒரு நல்ல மேக்கிங், நல்ல படம், நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர், அது படம் பார்க்குற எல்லாருக்குமே அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நல்ல படம்ன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் கண்டிப்பாக. மிச்ச இது அளவங்களுக்கு ஒரு டிசப்பாயிண்ட் ஆகவே ஆகாது. கடைசி வரைக்கும் என்னென்னன்றதாக இருக்கும், அடுத்தடுத்து என்ன வரப்போகுதுன்னு தான் இருக்கும்.
நிறைய ட்விஸ்ட் இருக்கு படத்தில்.
படத்தில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது. கதை எதனோ எப்படி போகுதுன்னே தெரியாது. அடுத்து என்னன்ற ஒரு கேள்வி நம்மளை வச்சுக்கிட்டே இருந்தால் தானே நம்மளுக்கு எப்படின்றதே புரியும். நம்ம சும்மா பிளைண்டாக அடுத்து என்ன சீன்ஸ்ன்னு ப்ரெடிக்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த படம் நல்லா இருக்காது. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு நம்மளை கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்மளை போர் அடிக்காமல் அப்படியே வச்சுருக்கோம். இன்டர்வலும் பயங்கரமாக முடிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸுமே சூப்பராக ஒரு லிட்ரலி அஜித்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல எமோஷனல் சீன்ஸும் நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் ரொம்பவே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அந்த ஒரு ஏஜ் அந்த இதெல்லாம் எதுவுமே தெரில, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.